Take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை.
Take it easy வாழ்க்கை. Take the life very easy sir.
எப்படி இருக்கீங்க? நெஞ்சுக்கு முகமே கண்ணாடின்னு சொல்லுவாங்க. சினிமால நாயகன் நாயகிய பார்த்து அவங்கள மாதிரி நாமளும் இருக்கக்கூடாதான்னு ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பல படங்களோட வெற்றிக்கு காரணமே அந்த கதாபாத்திரத்தோட தன்னையும் பொருத்தி பார்க்கறது தான். ஆனா கதாபாத்திரம் உங்களை பார்த்து தானே உருவாகுது. எங்களுக்கு நீங்க தானே இன்ஸ்பிரேஷன். ஆ, துளசி கூப்பிடுறாங்க, உள்ள போலாமா?
வேண்டாம் மாமி, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம். என்ன மாதிரி அவமானப்படுற பெண் ஜென்மங்கள் இந்த உலகத்துல பிறக்க கூடாது, பிறக்கவே கூடாது மாமி.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுடி. உனக்கு வேலையும் போகாது, வாழ்க்கையும் போகாது. இத பார், நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் டாக்டரை பாக்குறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துல நீ ரொம்ப தீர்மானமா இருக்கணும். பாசத்தெல்லாம் மூட்டை கட்டி பரண மேல போட்டுட்டு சுயநலமா வாழ கத்துக்கணும். நீ வாழணும்னு உனக்கு ஒரு ஆசை வரணும்டி. உன்னை பத்தி மட்டுமே நீ நினைக்கணும்.
என்னால முடியுமா மாமி?
முடியும், முடியணும், முடிஞ்சே ஆகணும். நில்லுங்க, தப்பா நினைக்கப்படாது. நீங்க அபிராமிக்கு உறவா?
உறவெல்லாம் எதுவும் இல்லை. செத்து போனா புருஷன் அரவிந்தன், அவனோட ஃப்ரெண்ட்.
அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். தனிச்சு நிக்கிற மனுஷாளுக்கு உதவி பண்றதுல தப்பே இல்லை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எதுக்கு இந்த கேள்வி?
இல்ல, அபிராமி ஒரு இளம் விதவை, அவளுக்கு ஒரு பொன் குழந்தையும் இருக்கா. நீங்களும் ரத்த பந்தம் இல்லாத மூணாவது மனுஷா. நாம நல்ல மனுஷாலாவே இருக்கலாம், ஆனா அந்த பழப்போன லோகத்தையும் செத்த பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? இத பாருங்க, எனக்கு அபிராமியும் தெரியும், செத்து போனானே அவளோட ஆம்பளை அரவிந்தன் அவனையும் எனக்கு நல்லா தெரியும். ஏதோ வயசுல பெரியவளா இருக்கிறதுனால இதெல்லாம் நான் சொன்னேன். மத்தபடி என் பேச்சுல எந்த விகல்பமும் இல்லை. நான் வரேன்.
டாக்டர் வரலையா?
இதுவரையிலும் வரல, ஃபோன் கூட பண்ணல.
டாக்டர் திவாகர் இன்னைக்கு வரமாட்டாருங்க. நேற்று தான் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டார்.
ஏன், ஏதாவது செமினாரா?
ஏதோ பர்சனல் ஒர்க்கு.
அப்படியா, சரி நானே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
கலெக்டர் மக அர்ச்சனாவுக்கும் நம்ம டாக்டர் திவாகருக்கும் கல்யாணம் நிச்சயம் ஆகும் போல இருக்கு.
என்னது?
ஆமாம், அஃபிஷியலாக வந்து நியூஸ்.
என்னோட சம்மதத்தை சொல்லலான்னு ஓடி வந்தேனே, அதுக்குள்ள டாக்டர் அவசரப்பட்டுட்டாரா? இல்ல, டாக்டர் அவசரப்படல, நீ லேட் பண்ணிட்ட. உங்க அப்பாவுக்காக அவர் அலட்சியப்படுத்திட்ட. எவ்வளவுதான் தாங்கிக்க முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் நடக்கும்ன்ற நம்பிக்கை இருந்தா தாங்கிக்கலாம். அதுவும் இல்லாம அவர் ஒரு பெரிய டாக்டர், நீ சாதாரண நர்ஸு. உனக்காக அவர் எதுக்கு காத்திருக்கணும்?
ஹலோ திவாகர் யார்? டாக்டர் ராஜா இருக்காரா?
ஹலோ டாக்டர், நான் துளசி பேசுறேன். ஒரு நிமிஷம் இருங்க, டாக்டர் ராஜாவை கூப்பிடுறேன்.
அட துளசி, நீயா? டாக்டர் ராஜா வேண்டாம், அப்போ ஒன்ட்டே சொல்லிடுறேன். இன்னைக்கு அஞ்சாவது bed patient discharge.
Okay doctor, நான் பாத்துக்கிறேன்.
Thulasi, if you don't mind, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். ஒரு ஒரு மணி நேரம் என் வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுமா?
எதுக்கு டாக்டர்?
கலெக்டரோட பொண்ணு அர்ச்சனா வீட்டுக்கு வராங்க. சும்மா ஒரு சின்ன சந்திப்பு தான். இன்னைக்கு கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு சொந்த பந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை. நீ வந்தால் நல்லாயிருக்கும்.
நானா?
ஆமாம், நீ தான் என்னோட ரைட் ஹேண்ட் ஆச்சு. உடனே வா.
சரி டாக்டர்.
இத பாரு கோபால், இனிமே என்ன நீங்க பார்க்க வர்றது சரியில்லை. உனக்காக நான் எப்படி வக்காலத்து வாங்குவேன்? நீ ஜெயில இருந்து தப்பிச்சு வந்த கைதி. இந்த வட்டாரத்திலே நடமாடுறது சரியில்லை.
மேடம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
உட்கார். இது பாரு கோபால், சரண்டர் ஆயிடு. மறுபடியும் சொல்றேன், உன்னை நான் நம்புறேன். உனக்காக ஆஜராகிறேன். உன் பக்கத்து நியாயங்களை எடுத்து சொல்லி கேஸை ரீஅப்பீல் பண்றேன். உன் பக்கத்து நியாயங்களை ஆதாரபூர்வங்களோட நிரூபிச்சா நிச்சயமா உனக்கு விடுதலை கிடைக்கும். உன் பக்கம் நீதி இருந்தா, உன் பக்கம் நீதி இருந்தா.
வேண்டாம் மேடம், நான் சரண்டர் ஆயிட்டா மறுபடியும் போலீஸ் என்ன அடிப்பாங்க.
மாட்டாங்க கோபால். குற்றவாளிகளை லாக்கப்ல வச்சு அடிக்க சட்டத்துல இடம் இல்லை.
என்கிட்ட நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லையே.
நடந்ததை நீ சொல்லு, ஆதாரத்தை நான் தேடிக்கிறேன்.
அது ஒரு வரியில சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய கதை. ஆனா அதை கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியே தீரணும்.
இப்ப டைம் இல்ல, நான் கேஸ் அட்டன் பண்ணணும். சாயங்காலமா பார்க்கலாமா?
எங்க மேடம்?
கீழ்ப்பாக்கத்துல இன்ஃபன்ட் இயேசு சர்ச் இருக்கு தெரியுமா?
தெரியுமே.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் அங்க போறது வழக்கம். நீ ஆறு மணிக்கு அங்க வந்துரு. வேற getup.
Hello, good morning madam.
Good morning. Good morning.
How are you?
I am fine. என்ன இந்த பக்கம்?
போலீஸ்காரனுக்கு பிறந்த வீடு போலீஸ் ஸ்டேஷன்னா புகுந்த வீடு கோர்ட்டு தானுங்களே.
<laughs> அந்த குற்றவாளி கோபால கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இல்லை மேடம், சாதாரண அக்யூஸ்டு எங்களை இப்படி அலக்கழிச்சிட்டு இருக்கான். அதை விடுங்க, லக்ஷ்மி மாமி, அதான் எங்கள் அம்மா, லாயர் மேரி, நீங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் போலீஸ் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கு.
ம் ம் அப்போ எங்களை குற்றவாளின்னு சொல்றீங்களா?
இல்லையா? குற்றவாளியை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த குற்றவாளியை பற்றி சொல்லாமல் இருக்கிறதும் குற்றம் தானே. இது சாதாரண ஒரு லேமனுக்கு தெரிஞ்ச விஷயம். Law man, I am sorry, law woman, உங்களுக்கு தெரியாதா என்ன?
ம்.
I'm excuse me, client கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க போல இருக்கு. Sorry madam. Excuse me madam. Madam, அந்த அக்யூஸ்டு ரெண்டு பொம்பளைங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு ஆட்டம் காமிச்சிட்டு இருக்கான். நான் புகை போட்டு அந்த பெருச்சாலியை எப்படி வெளியில கொண்டு வரேன்றதை நீங்க பாருங்க. Bye madam.
Saradha, இந்தா பஜ்ஜி. உப்பு உரப்பெல்லாம் சரியா இருக்கான்னு பாரு. ஒரு மாற்றம் இருக்கணும்ன்ட்டு காலிஃப்ளவர் பஜ்ஜி கூட போட்டிருக்கேன், சாப்பிடு. ஆ இந்தா. ஜொஜில சாதாரணமாக திராட்சை பழம் தான் போடுவா. நான் பேரிச்சம்பழமும் பைனாப்பிளும் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு பார்.
மாமி, இங்க எது பண்ணி மோசமா இருந்துச்சு? நல்லா இருக்கு எல்லாமே.
ஆமா, மாப்பிள்ளை ரொம்ப பெரிய இடமாடி.
ஆமா, பையன் துபாயில வேலையா இருக்கான், நிறைய சம்பளம்.
ஆ
இங்க அவங்க அண்ணனும் அண்ணியும் இருக்காங்க. இப்ப ஏதோ லீவுக்கு வந்திருக்கான். இந்த இடம் பிடிச்சு போச்சுன்னா ஒரே மாசத்துல கல்யாணத்தை வச்சுப்பாங்க.
என்னடி இது, நாள் ரொம்ப சுருக்கம் இருக்கு, நம்மளால முடியுமா?
தெரியல, ஆனா முடிஞ்சுதானே ஆகணும் மாமி.
வாஸ்தவம் தான்.
பொண்ணை வீட்லயே வச்சுட்டு இருக்க முடியுமா?
அது சரி, சாந்தியும் துபாய் போயிடுவான்னு சொல்லு.
புருஷன் எங்க இருக்கானோ அங்கதானே இவளும் வாழணும்.
அண்ணி, எனக்கு இந்த கல்யாண ஏற்பாடு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஏன் சாந்தி?
படிப்பு முடியல, படிச்சு முடிச்சுட்டு வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அப்பா அம்மா அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுறாங்க?
ஒரு நல்ல வரன் வரும்போது அப்பா அம்மா அவசரப்படுறதுல நியாயம் தானே?
திடீர்னு இந்த ஏற்பாடு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அண்ணி. அண்ணி, கொஞ்சம் கிட்ட வாங்களேன்.
என்னம்மா,
நான் வேணும்னா மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டுமா?
அது தப்பு இல்லையா?
ஏன் ஆம்பளைங்க தான் சொல்லணுமா? நாம சொல்லக்கூடாதா?
உனக்கு இவன் தான்னு முடிச்சு போட்டிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
என்ன அலங்காரம்லாம் ஆயிடுச்சா? மீதியை கல்யாணம் தண்ணிக்கு வச்சுக்கலாம். இன்னைக்கு ட்ரெய்லர் தானே.
கொஞ்சம் இப்படி வாங்களேன்.
சாந்திக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை.
முதல்ல எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க.
வாங்க வாங்க, வாங்க.
ஆமா, இவர் ஏதோ ஆயிரம் கல்யாணம் பார்த்த மாதிரி.
அவங்களாம் வந்துட்டாங்க, சீக்கிரம் ரெடி பண்ணு.
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்கம்மா, உட்காருங்க.
பரவ பரவ.
இதான் மாப்பிள்ளை பையன், இது இவங்க அண்ணன், இவங்க சம்சாரம், அது அண்ணி, இவன் என் பையன், அது என் மருமக.
வணக்கம்.
ஏ இது இது வந்து இது அவங்க ஒய்ஃபு.
வணக்கம்.
நீ என்ன டிஃபன் காபி சாப்பிட்டு அப்புறமா பொண்ணை பார்க்கலாமா? உங்களுக்கு என்ன காப்பியா டீயா?
அதெல்லாம் அப்புறம். Let us start the formalities. முதல்ல பொண்ணை வர சொல்லுங்க.
அம்மா துர்கா,
இவனை இன்னும் காணுமே, கார்ல இருந்துட்டான் போல இருக்கு.
ஆ யாருங்க?
இல்ல, ஃப்ரெண்டு கூட வந்தான், கார்ல இருக்கான் போல இருக்கு, நான் கூட்டிட்டு வந்தேன்.
நீங்க உட்காருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
நீங்க நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சேன் நான். இல்ல, நீங்க ஆட்டோ ஸ்ட்ரைக் ஆச்சே.
அதெல்லாம் இல்லை, நாங்க கார் ஏற்பாடு பண்ணிட்டு வந்து சேர்ந்துட்டோம்.
ஓ, கார்ல வந்துட்டீங்களா?
அண்ணி, எனக்கு பிடிச்சிருக்கு.
என் தம்பி சொல்லிட்டான், எங்களுக்கும் ஓகே. நீயும் தெளிவா சொல்லிடுமா? எதுவுமே சொல்ல போனா என்ன அர்த்தம்?
அவ ரொம்ப கூச்சப்படுறா, பயந்த சுபாவம். நாங்க போய் பேசுறோம்.
சாந்தி, நீ இப்படி முகத்துல அடிச்ச மாதிரி எழுந்து வந்தது ரொம்ப தப்புமா. அவங்கள அவமானப்படுத்தின மாதிரி ஆகாது.
எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
ஏன்? மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? அழகு, அந்தஸ்து, வருமானம் எல்லாம் இருக்கே.
நானே சம்மதிச்சாலும் நாளைக்கு அவங்க முடிவு என்னன்னு தெரியும். இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கேளுங்க, அப்புறம் அவங்க பதில் என்னன்னு பாருங்க.
இவ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியலம்மா.
என்ன சொல்ற சாந்தி?
கல்யாணம் வேண்டாமா?
என்ன காரணம்?
இது வரைக்கும் சொல்லல.
அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது சாந்தி? இங்க நாம மட்டும் தானே இருக்கோம். என்கிட்ட சொல்லு, சொல்லுமா.
எனக்கு பிடிக்கலண்ணா.
அதான் ஏன்? அதான் ஏன்?
ஏமா, பையன் பாக்குறதுக்கு நல்லா தானே இருக்கான், அவன்கிட்ட ஒரு குறையும் தெரியலையே எனக்கு.
வாழ போறவன் நான், எனக்கு பிடிக்கலப்பா.
இவளுக்கு திமிரு ஏறி போச்சு. எல்லாம் கூட இருக்கிறவங்க சொல்லி கொடுக்குற பாடம்.
சரி சரி, கேள்வி பதிலாம் அப்புறமா வச்சுக்கலாம். இப்ப ஏதாவது உங்களுக்கு ஒரு பதிலை சொல்லி அனுப்புறேன். வாங்கப்பா.
அடாடாடாடாடாடாடா.
என்னடா இது, யாரையுமே காணோம்.
இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ போயிட்டாங்க. நம்ம சைக்கிள் அவங்களுக்கு இன்சல்ட்டா பட்டிருக்கு, அதான் போயிட்டாங்க.
நமக்கு அவ்வளவுதான் பிராப்தம் போல் இருக்கு.
சாந்தி, நீ செஞ்சது எனக்கே பிடிக்கல.
காரணம் இருக்கா? நீ
காரணமா?
என்னை காதலிக்கலன்னு சொல்லி அன்னைக்கு அறை வாங்கினானே அந்த பாபு.
ஆமா, அவனுக்கு இப்ப என்ன?
இன்னைக்கு மாப்பிள்ளை தோழனா வந்திருக்கதே அவன்தான்.
என்னது?
என்கிட்ட அறை வாங்கினத அவன் அவமானமா நினைச்சான். நான் காதலிக்கலன்னு தெரிஞ்சதும் கோவப்பட்டு என்கிட்ட சவால் விட்டு போனான். அவன் தான் இப்ப வந்திருக்கான். இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை எப்படி முறைச்சான் தெரியுமா? அப்படிப்பட்ட அவன் என் கல்யாணத்தை நடக்க விட்டுருவானா?
நிச்சயமா மாட்டான்.
என் மேல இல்லாத பொல்லாதையும் சொல்லி இந்நேரம் அவங்க மனசை கலைச்சிருப்பான். அதான் நீ நான் மறுத்தேன். இத அப்பா அம்மா கிட்ட எப்படி சொல்லுவேன்?
சரி விடு, நீ கவலைப்படாத. நான் இது உன் அண்ணன் கிட்ட சொல்லி சரி செஞ்சிடுறேன். ம்.
வா துளசி, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன்.
கலெக்டர் பொண்ணு வந்தாச்சா டாக்டர்?
அவங்க நாலு மணிக்கு தான் வருவாங்க. முதல்ல நீ உட்காரு.
நியாயமா நீங்க தானே அவங்கள பார்க்க போகணும்.
இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. பொண்ணு கூப்பிட்டு வந்து காட்டுறது தான் புது ஃபேஷன். கலெக்டர் என்னடானா நான் தான் மாப்பிள்ளை வரணும் தலைகீழியா நிற்கிறாரு. முதல்ல நீ உட்கார். துளசி, அப்புறம் இன்னொரு விஷயம், என்னோட கல்யாணத்துல நீ தான் எல்லாத்தையும் முழு பொறுப்பாக ஏற்றுக்கிட்டு முன்னாடி நீ நடத்தணும்.
கண்டிப்பா டாக்டர், நான் உங்க ஸ்டாஃப், உங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறவ. நீங்க சொல்றது செய்யறது தான் என்னோட டியூட்டி இல்லையா?
உன்னோட பணிவான குணத்துக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆனா உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு.
எதுக்கு டாக்டர்?
என்னால சொல்லாம இருக்க முடியல. இந்த வீட்டுக்கு நீ மகாராணியா வர வேண்டியவ. ஆனா உங்க அப்பா தான் வசதின்னு சொல்லிட்டு என்னை தூக்கி எறிஞ்சிட்டேன். ஆனா அது கண்டிப்பா முட்டாள்தனம்.
முட்டாள்தனம் இல்லை டாக்டர், பாசம்.
இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு உன் மேல அனுதாபம் வரல, கோவம் தான் வருது.
ஒவ்வொரு பொண்ணு ஒவ்வொரு நேரம். விடுங்க டாக்டர்.
துளசி, நான் கலெக்டர் பொண்ணை கட்டிக்கிறது உனக்கு பாதிப்பே இல்லை?
இல்ல டாக்டர், உங்களை நான் நேசிச்சது உண்மைதான். ஆனா நான் ஆசைப்பட்டது எப்பவுமே எனக்கு கிடைக்காது. அது என் ராசி. தோல்விக்கு நான் பழகிட்டேன். It's okay.
இப்போ சொல்றேன், எல்லாரையும் உதறிட்டு நீ மட்டும் வரதா இருந்தா சொல்லு. அர்ச்சனா எனக்கு தேவையே இல்லை,
சாரி டாக்டர், எங்க அப்பாவை நான் உதறினாலும் என் தங்கைய நிச்சயமா என்னால உதற முடியாது.
அவளும் வரட்டுமே.
எதுக்கு?
நான் தான் வேணும்னு நீங்க திடமா இருந்திருந்தீங்கன்னா நடுவுல இந்த அர்ச்சனா வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ அவளை உதறிட்டு நானா? இந்த மாதிரி வேவரிங் மைண்ட் உள்ள உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது இல்லை டாக்டர்.
துளசி, இது வேவரிங் மைண்ட் கிடையாது.
இந்த பாருங்க டாக்டர், நான் உங்ககிட்ட வேலை பார்க்குறவ, நீங்க டாக்டர், நான் நர்ஸு. நமக்குள்ள இந்த உறவு முறை மட்டும் போதும் டாக்டர். இப்போ நான் என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.
ஆண்டவா, கோபால் எப்படி இங்க வரப்போறான்? என்கிட்ட என்ன சொல்ல போறான்?
நீங்க இங்கே இருந்து வாட்ச் பண்ணுங்க. <laughs> Good evening lawyer.
ம்,
இது வரைக்கும் நாங்க உங்களை நாசூக்கா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ஆனா அப்போ விட்டுட்டோம். பட் நாங்க கெஸ் பண்ணது கரெக்டா இருந்தது.
லக்ஷ்மி மாமியோட புள்ளைக்கு சர்ச்சில் என்ன வேலையோ
இப்ப நான் காக்கி சட்டை போட்ட போலீஸ்காரனா வரல. கடமையை பத்தி பெருசா நினைக்கிறவனுக்கு மதத்தை பத்தி அவசியம் இல்லை. ஆமா, ஃபாதர் உள்ளதானே இருக்காரு?
தெரியல. நான் இப்பதான் வந்தேன், உள்ள இருப்பார்.
ம், ஓகே.
ஆண்டவா, இப்ப கோபால் வந்தா திருப்பி அமிச்சிடணும். இல்லன்னா ஏடா குடமா மாட்டிப்பான் போல இருக்கே.
வணக்கம் சார்.
நீங்க யாரு?
வர்கீஸ்
ஃபாதர் எங்க?
கன்ஃபெஷன் கவுண்டர்ல இருக்கிறார் சார்.
ம், சரி.
ஆ, மிஸ்டர் ராமு பார்த்தாச்சா?
யாரு?
ஆ, ஃபாதரை தான்
ஃபாதர் இங்க தானே இருப்பாரு.
இருந்து பார்த்துட்டு போக வேண்டியது தானே?
இப்ப கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு, எப்படியும் மாட்டித்தான் ஆகணும்.
யாரு?
ஃபாதர் என் கண்ணில் மாட்டித்தான் ஆகணும்னு சொன்னேன்.
ஓஹோ.
கோர்ட்டு சர்ச்சுன்னு மேரி கொடி கட்டி பறந்த நாள் இது. மனிதாபிமானம் உள்ள மனுஷங்களால குற்றம் செய்ய முடியாதுங்க. ஆனா கடப்பாறைய முழுங்கிட்டு சுக்கு கஷாயம் குடிக்கிற பிறவிகளும் இருக்காங்க. மேரியோட மகன் டேவிட்ட தான் சொல்றேன்.